மயில் தன் வரலாறு கூறுதல். என் ஆருயிர் தமிழ் மக்களே, நான் தான் மயில் பேசுகிறேன். பாரத துணைக்கண்டத்தின் தேசிய பறவையாம் என்னை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். பறவைகளுக்குள்ளே நான் தான் அழகு. கருமையும் நீலமும் பசுமையும் பொன்மையும் கலந்த நிறத்தோகையோடும் நீண்ட கழுத்தோடும் குச்சி கால்களோடும் காட்டுப் பகுதிகளில் காட்சி அளிக்கும் என்னை கண்டு வியப்படையாதார் யார்? குறிஞ்சி நிலக் கடவுள் முருகனே என் அழகில் மயங்கி என்னை வாகனமாக ஏற்றுக்கொண்டார் என்றால் என் பெருமைக்கு அளவு ஏது? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். மலையும் மலை சார்ந்த இடமுமாகிய குறிஞ்சிதான் என் பிறப்பிடம். காடும் காடு சார்ந்த பகுதியாகிய முல்லையிலும் நான் காணப்படுவேன். மரங்கள் அடர்ந்த பகுதி என்றாலே எனக்கு விருப்பம் மிகுதி. நான் மலேசியா, பர்மா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வாழ்கிறேன். என்றாலும் எனக்கு பிடித்தமான நாடு நம் பாரத திருநாடுதான். நான் தானியங்கள், பழங்கள் உண்டு வாழ்ந்து வருகிறேன். சில சமயங்களில் புழு பூச்சிகள் உண்பதும் உண்டு. பாம்பை கூட சில சமயம் தின்று விடுவேன். ஆனாலும் எனக்கு பயம் உணர்வு சற்று அதிகம்தான். எனக்கு பார்வை கூர்மை அதிகம் உண்டு. ஆனால் விரைவாக ஓடும் எங்களால் மற்ற பறவைகளைப் போல வான்வெளியில் பறக்க இயலாது. கருமேகத்தை கண்டால் என் மனம் மகிழும். தோகையை விரித்து ஆடுவேன். பார்க்க அழகாக இருக்கும் என்னுடைய குரல் அகவல் கேட்பதற்கு இனிமையாக இராது.
என் இனத்தில் பெண்களுக்கு தோகை கிடையாது. நான் அழகாக இருப்பதால் என்னை பலரும் விரும்பி வளர்க்கிறார்கள். பண்டை காலத்தில் என் தோகை முனையை எழுதுகோலாக பயன்படுத்தினார்கள். தோகையை படைக்கலங்களோடு சேர்த்து வைத்து கட்டி எனக்கு பெருமை தந்தார்கள். சமண துறவிமார் என்னை விசிறியாக பயன்படுத்துகிறார்கள். என் இறக்கையை எரித்து மருந்தாக பயன்படுத்துகிறார். என்னையே கொன்று எண்ணெயில் காய்ச்சி வாத நோய்க்கும் பயன்படுத்துகிறார்கள். என் இனம் அழிந்து கொண்டே வருகிறது. அழியாமல் காப்பது உங்கள் கடமை. நன்றி.
இது போன்ற கடிதங்கள், கட்டுரைகளோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.